நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். ஏப்ரல் 6, 2025 கும்ப ராசிக்காரர்களுக்கான இன்றைய பலன்கள். கும்பராசிக்கு இன்றைய நாள் நிச்சயமாக ஒரு நல்ல நாளாகவே இருக்க போகிறது. சரிங்களா? உங்களுடைய ராசிநாதனாகிய சனி பகவான் சுக்கிரனோடு சேர்ந்து ரொம்ப சூப்பரான ஒரு இடத்துல உட்காந்துருக்காரு. ஸோ வருமானத்தை நிச்சயமாக கொடுக்க போகிறாரு. அதே நேரத்தில் சனி பகவான் இரண்டாம் இடத்துல ராகுவோடு சேர்ந்து இருக்கிறனால நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் நல்ல விஷயங்கள் நிறைய பேருக்கு அறிவுரை சொல்வீங்க. ஆனால் என்ன ஆகும், அது தவறான முறையில் அவங்களுக்கு போய் சேர்ந்துரும். சரிங்களா? அதனால் நம்முடைய பேச்சுக்களை ரொம்ப ரொம்ப கவனமாக நம்ம எப்படி பேசுவோங்கிறத பேசுங்க. எந்த மாதிரியான வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து பேசணும் அப்படிங்கிறதுல ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. நம்ம ஒரு பலன், நம்ம மனசில் ஒரு விஷயத்தை வச்சுருப்போம், அது வாய் மூலமாக வரும்போது மற்றவங்க வேற ஒரு அர்த்தத்தில் எடுத்துக்கிட்டு உங்களை தவறான நபராக எல்லாமே மாற்றுவாங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக யார்கிட்ட நெருக்கமாகவும் நீங்கள் ரொம்ப க்ளோஸாகவும் நிறைய வார்த்தைகளை மட்டும் நீங்கள் பேசக்கூடாது. அதுக்கு உரிய நாள் தான் இன்றைக்கி. ஸோ கும்பத்திற்கு பேச்சில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா அதன் மூலமாகவே வீண் வாக்குவாதங்கள், சண்டை சச்சரவுகள், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே நேரத்தில் ஆறாம் இடத்துல சந்திர பகவான் ஆட்சியாக இருக்கிறனால ரணருண ரோகஸ்தானம், அதாவது கடன், வம்பு, வழக்கு, சண்டை, நோய் போன்ற விஷயங்கள் பாவகம் ஆக்டிவேட் ஆகிறதுனால ஸோ அந்த விஷயங்கள் சம்மந்தப்பட்ட மருத்துவ ரீதியான செலவுகள், நோயால் தொந்தரவுகள் ஏற்படுறதுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி கொஞ்சம் உங்கள் மனசு கஷ்டப்படுற சூழல்கள் ஏற்படும். ஆனால் அது எல்லாத்தையுமே தாங்கக்கூடிய வலிமை உங்களுக்கு இருக்குது. சரிங்களா? ஸோ அதனால் உங்களுடைய வண்டி வாகனங்கள் நீங்கள் வேகமாக இயக்குனீங்க அப்படின்னா பார்த்து மெதுவாக போங்க. ஏன்னா நீங்கள் கரெக்டாக வண்டி வாகனம் இயக்குனா கூட குறுக்க யாராவது வரக்கூட வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எச்சரிக்கையாக வண்டி வாகனங்கள் ஓட்டுங்க. ரொம்ப ஸ்பீடு இன்றைக்கி வேணாம். சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை இயக்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். கும்பராசிக்கு எதுவுமே எல்லை மீறாது. சரிங்களா? ரொம்ப மனசு தூக்கி பயந்துக்க வேணாம். நான் சொல்கிறது ஒரு எச்சரிக்கை மட்டும்தான். அதே நேரத்தில் இன்றைக்கி வாழ்க்கையில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய நல்ல ஆசீர்வாத விஷயங்கள்லாம் இன்றைக்கி உண்டு. உங்கள் தாயாருடைய ஆசீர்வாதம் இன்றைக்கி கிடைக்கும். நன்றி.